நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு மேடையில் வந்து சங்கின்னு சொன்னால் செருப்பு தூக்கி காட்டிட்டு, இன்னொரு மேடையில் போய் நின்றுட்டு சங்கினா சகத்தோழன்னு சொல்லிட்டு, மூணாவது சங்கி மேடையில் போய் நின்றுட்டு பேசலாம். இந்த சோ கால்டு ஹிந்துஸ் திருப்பரங்குன்றம் மலை மேலே விளக்கு ஏற்றியே ஆகணும் சொன்னவங்க எத்தனை பேர்? இல்லை இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த விளக்கே ஏற்றக்கூடாது திருப்பரங்குன்றம். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு பாஜக அரசாங்கமோ, ரெண்டாயிரத்தி ப நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் அரசாங்கமோ, திமுக அரசாங்கத்தோட சப்போர்ட் விட்ரா பண்ணா படிச்சவன் எம்பிபிஎஸ் முடிச்ச டாக்டர் பிராக்டிஸ் பண்ணா வருமானம் பத்தலைன்னு சாப்பாடு டெலிவரி பண்ற. இன்னைக்கு சிறுபான்மையினருக்கு நாங்க தான் காவல்ல திமுக சொன்னா சிஏ என்ஆர்சிக்கு கையெழுத்து போட்டது யாரு? இப்ப ஏன் கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் தரீங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்கு ஓட்டு இருக்கான். நீங்க பொள்ளாச்சி பாலியல் குற்றம் சொன்னீங்கன்னா நீங்க இங்க அரக்கோணம் எடுத்து பாருங்க. அங்க நீங்க நாலு ரேப் கேஸ் சொன்னீங்கன்னா இங்க நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்து பாருங்க. அங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எடுத்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து தூய்மை பணியாளர்கள் பாருங்க. அந்த இடத்துல போலீஸ் அட்ராசிட்டியில் ஜெயராஜு ஃபீனிக்ஸும் இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க அஜித்குமார் கொலை வழக்க பாருங்க.